அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கண பகுதியில் இடைச்சொல் உரிச்சொல். சரியா? சொல்ல ஏற்கனவே நான்கு வகை இருக்குது. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதில் இடைச்சொல் உரிச்சொல் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் இடைச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இடைச்சொல் அப்படிங்கிறது என்னென்ன சொல் அப்படின்னா இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன் இந்த மாதிரி சொற்கள் வரக்கூடியது எல்லாமே இடைச்சொற்கள். இந்த இடைச்சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பு உடையன. இது இடைச்சொற்கள் வந்து எதை சார்ந்து இருக்கும்? பெயரையும் வினை அப்படின்னு என்னது ஒரு செயல், அந்த செயலையும் சார்ந்து இருக்கும். தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. அதாவது தாமாக என்னது தனித்து இயங்காது, பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து தான் இருக்கும். இதை யார் சொன்னாங்க அப்படின்னா தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இடைச்சொற்கள்ல என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபுகள்ல நம்மளுக்கு தெரியும் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. இதுல இரண்டாம் வேற்றுமை உருபு தான் ஐ. சரியா? மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். சரியா? முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இந்த வகையில வரும் வேற்றுமை உருபுகள் வகையில இடைச்சொற்கள் வரலாம். அடுத்து பன்மை விகுதிகள். பன்மை விகுதிகள் அப்படின்னா கல் அப்படின்னு ஒரு சொல்லோட விகுதி வந்து விகுதி அப்படின்னது கடைசியில ஒரு சொற்களோட ஒரு சொல்லோட இறுதியில கல் அப்படின்னு முடியும் அல்லது மார் அப்படின்னு முடியும். இதை பன்மை விகுதிகள்னு சொல்லுவோம். அடுத்து திணை பால் விகுதிகள். திணை பால் விகுதிகள்ல என்ன விகுதினா கடைசியில ஒரு சொல்லோட விகுதி எதுல முடியும்னா ஏன், ஓம், ஆய், ஈர் அல்லது கல், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், தூ, ஆ இதுல எல்லாம் முடியும். சரியா? கால இடைநிலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மூன்று காலங்கள் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூன்று காலங்கள் இருக்கு. இதுல வந்து கிரு கின்று கால இடைநிலைகள்ல கிரு கின்றுல முடியும். இது இடைநிலை சொற்கள். சரியா? பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஆ, உ, இ, மல் இந்த விகுதியில முடியும் பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள்ல. அடுத்து எதிர்மறை இடைநிலைகள்ல வந்து ஆ, அல், இல் இந்த விகுதியில முடியும். இடைநிலை சொற்கள் வந்து வரும். அடுத்து தொழிற்பெயர் விகுதிகள்ல இடைநிலை சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா தல், அம், மை இந்த மாதிரி வரும். அடுத்து வியங்கோள் விகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா கா, ஈய. சாரியைகள் வந்து அத்து, அற்று, அம் இந்த இடைநிலை சொற்கள் இதில் வரும். உவம உருபுகளில் போல, மாதிரி.
இணைப்பிடை சொற்கள் அப்படிங்கிறது இணைப்பிடை சொற்கள் வந்து உம் அல்லது இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும் இந்த மாதிரி சொற்கள் இடையில பெயர்லேயோ வினையிலோ இடையில வரும். அடுத்து தத்தம் பொருள் உணர்த்தும் இடை சொற்கள் என்ன அப்படின்னா உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் இதெல்லாம் தத்தம் பொருள். தத்தம்னா தன்னை பொருளை உணர்த்தக்கூடிய இடை சொற்கள். சொல்லுறுப்புகள் மூலம் வருது அப்படின்னா மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை. வினா உருபுகளில் வந்து ஆ, ஓல வரக்கூடியது இடைச்சொற்கள் வந்து பயன்படுத்தப்படும். நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நோட் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அப்படியே ரீகால் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓ, இடைச்சொற்கள் வந்து என்னென்ன இடைச்சொற்கள் இருக்குது, எதில் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இதில் வந்து பாருங்கள், இப்போ தமிழில் அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இடைச்சொற்கள் இந்த சொற்கள் தான். இது இதுதான் அதிகமாக நம்ம வந்து இப்போ பயன்படுத்துகிறோம். இந்த சொற்கள் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் இந்த சொல் இடைக்கால இடை சொற்கள் தான் இப்போ வந்து தமிழில் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதில் ஒவ்வொன்றும் பார்க்கலாம் எங்கே வரும்னு. இப்போ உம் அப்படின்னு இடை சொற்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறை, அதாவது எதிர்மறையாக இருக்கும். சிறப்பு, சிறப்பு ஒரு சிறப்பு பற்றி சொல்லவும், ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் இந்த மாதிரி வரக்கூடிய பொருள்கள் எல்லாம் உம் அப்படின்னு இடை சொற்கள் வந்து வரும். அதாவது இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, எதிர்மறையாக வருது. மழை பெய்யுது ஆனால் வந்து என்னது புழுக்கம் குறையவில்லைன்னு எதிர்மறையாக வருதா? அந்த பெய்தும் அந்த இடத்துல உம் வருதா இல்லை, அதை தான் இடை சொற்கள். அடுத்து பாடகர்களும் போற்றும் பாடகர். பாடகர்களும் போற்றும் பாடகர்னா உயர்வா ஒருத்தர் சிறப்பாக சொல்றது. அப்போ பாடகர்களும் உம் வருது, போற்றும் இந்த மாதிரி சிறப்பாக சொல்றதுலையும் உம் அப்படிங்கிற இடைச்சொல் வருது. ஓ அப்படிங்கிற இடைச்சொல் எங்கே வரும்னா ஓகார இடைச்சொல்னு சொல்லுவோம். இது ஒலி இசை, வினா, சிறப்பு. சிறப்புல உயர்வுலையும் வரும், இழிவுலையும் வரக்கூடியது, எதிர்மறையாக வரும். அது மாதிரி தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை இந்த மாதிரி எட்டு பொருள்களையும் ஓ அப்படிங்கிற இடைச்சொற்கள் வருது நன்னூலில் வந்து சொல்கிறாங்க. தற்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓகார அந்த ஓ அப்படிங்கிற இடைச்சொல் வந்து பிரிநிலை பொருளில் தான் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. அதை தவிர ஐயம், உறுதியாக ஒரு இதை கூற முடியாமல் இருக்கும்ல அதுலேயும் மிகைப்படுத்தி சொல்கிறதுலையும் அல்லது இது அல்லது அது அப்படிங்கிற கூறுறதுலையும் அது இதுவும் இல்லை அதுவும் இல்லை இந்த மாதிரி பொருளில் வந்து வரும். அதாவது இன்றைக்கு மழை பெய்யுமோ அப்படிங்கிறது என்னது, மழை பெய்யுமோ அப்படிங்கிறது மழை பெய் மழை வந்து வரலாம், மழை பெய்யலாம் பெய்யாமலும் போகலாம், பெய்யுமோ அப்படிங்கிற ஐயம்ல வரக்கூடியது ஓன்னு வருதா இல்லையா? பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள், இதுவா அதுவா அப்படிங்கிற கூறுறதுலையும் வரலாம். பூங்கொடியோ ஓல முடியுதா இல்லையா இடை சொற்கள், பூங்கொடியோ மலர்கொடியோ ஓன்னு இடை சொற்கள் வருது. அடுத்து பாருங்க, பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், இதுவா இதுவும் இல்லை அதுவும் இல்லை அந்த மாதிரி சொல்லக்கூடியது. இப்போ பாலுவோ ஓ வருது, கண்ணனோ அதில் ஓ அப்படிங்கிற இடை சொற்கள் வருது. சரியா?
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏ. ஏ அப்படிங்கிறது ஏகார இடைச்சொல்னு சொல்லுவோம். அதாவது பிரிநிலை, வினானா என்னது? கேள்விகள் கேட்கறது, எண் எண்களை குறிக்கிறதுல, ஈற்றசை, அசைல, தேற்றம், இசை நிறை, இந்த மாதிரி ஆறு பொருள்களையும் வருதுன்னு நன்னூல் வந்து சொல்லுது. இடைச்சொற்கள் வந்து ஏ அப்படிங்கிற இடைச்சொல் வந்து ஆறு பொருள்கள்லையும் வரும். என்னென்ன பொருள்கள்னு பார்த்துக்குங்க, இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்காலத்தில் ஏ அப்படிங்கிற இடைச்சொல் வந்து தேற்ற பொருளில் மட்டும் அழுத்தம், அதாவது தேற்ற பொருள் இல்லைன்னா ஒரு அழுத்தத்தோடு தான் வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்தான். இதில் பாருங்க, அன்றே நடந்தே, இதில் பாருங்க ஏ அப்படிங்கிற இடைச்சொல் வந்து வந்திருக்கு. சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தான். தான் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து எங்கெங்க வரும் அப்படின்னா அழுத்த பொருளில் மட்டும்தான் தான் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து வரும். சொற்றொடரில் வந்து எந்த சொல்லோட வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்தும். ஒரு சொல் சொற்றொடரில் எந்த சொல்லோட அது வருதோ அதை வந்து என்ன பண்ணும்? முதன்மைப்படுத்தும். ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டும்தான் என்ன வரும்? தான் அப்படிங்கிற இடைச்சொல் வரும். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினான்னு இருக்கு. இதில் நிர்மலா தான், இந்த இடத்துல என்ன இடைச்சொல் வந்திருக்கு? தான் அப்படிங்கிற இடைச்சொல் வந்திருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, நிர்மலா நேற்று தான், இதுவே இந்த சொற்றொடர் தான். இதுல இடைச்சொல் எங்க வந்திருக்குன்னு பாருங்க. நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். அடுத்து பாருங்க, நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள் தான். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சொல்லோட தான் அப்படிங்கிற இடைச்சொல்ல ஒரு அழுத்த பொருள்ல வருது. அது என் சொற்றொடரில் எந்த சொல்லோட வருதோ அதனை வந்து எனது முதன்மைப்படுத்தி சொல்லுது. ஆனால் சொற்றொடரில் எத்தனை தடவை வருது? ஒரே ஒரு முறை மட்டும்தான் வரும். முதல்ல இருக்கக்கூடியது பெயரை முதன்மைப்படுத்துது. இதுல காலத்தை, நேற்று தான் அப்படிங்கிற காலத்தை முதன்மைப்படுத்தி வருது. அடுத்து விழாவில் தான் அப்படிங்கிறப்ப அந்த நிகழ்ச்சியை முதன்மைப்படுத்தி சொல்லுது. இங்க பாடினால் தானே பாடுகின்ற செயலை வந்து முதன்மைப்படுத்தி சொல்லுது. தான் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து ஒரு சொற்றொடர்ல எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த வந்து முதன்மைப்படுத்தி சொல்றது. அதனால் ஒரு முறை மட்டும்தான் வரும். சரியா? அடுத்து வேறுபாட்டை பார்க்கலாம். இதுல என்னென்ன வேறுபாடு அதை தான் இப்போ நம்ம சொன்னோம். நிர்மலா தான் பாடினாள் அப்படின்னா தான் அப்படிங்கிறதா இது இடைச்சொல். நிர்மலா தானும் பாடினாள் அப்படின்னா தான் வந்து தற்சுட்டு படர்க்கை ஒருமை இடப்பெயர், பெயர் சொல்ல வரக்கூடியது. அடுத்து நம்ம இப்போ மட்டும் பார்க்கலாமா? மட்டும் அப்படிங்கிற இடைச்சொல் பார்த்தோம் அப்படின்னா இது வரையறை பொருள் தரக்கூடியது. முடிந்த வரை, குறிப்பிட்ட நேரம் வரை, இந்த மாதிரி பொருளில் வரக்கூடியது தான் மட்டும் அப்படிங்கிற இடைச்சொல். படிப்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா இதில் மட் படிப்பு மட்டும் அப்படிங்கிறது ஒரு வரையறை, படிப்பு மட்டும் இருந்தால் போதும், இந்த மாதிரி வரையறை பொருளில் வரக்கூடியதான் மட்டும்.
அடுத்த இடைச்சொல் பார்க்கலாம். ஆவது அப்படிங்கிற இடைச்சொல். ஆவது அப்படிங்கிற இடைச்சொல் வந்து பல பொருள்களில் வரும். அதாவது ஐந்து பேராவது வாருங்கள், இது குறைந்த அளவில் ஐந்து பேராவது பல பொருளில் வரக்கூடியது. அடுத்து அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும், இது அல்லது அது அந்த மாதிரி வரும். அது முதலாவது இரண்டாவது இந்த மாதிரி வரிசைப்படுத்துதல்லையும் ஆவது வரும். அடுத்து கூட அப்படின்னா என்னிடம் ஒரு காசு கூட இல்லை, இந்த மாதிரி குறைந்த பட்சத்தை குறிக்கக்கூடியது, என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. அடுத்து முற்று பொருளில் வரும், தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை, இந்த மாதிரி இது முற்று பொருள்லையும் வரக்கூடியது. எச்சம் தழுவிய கூற்றுல வரும், அதாவது அவனுக்கு வரையக்கூட தெரியும், இந்த மாதிரி வரும். அடுத்து ஆ அப்படிங்கிற இடைச்சொல் பார்த்தோம் அப்படின்னா வினா பொருளில் வரக்கூடிய இடைச்சொல் ஆ இடைச்சொல். அதாவது ஆ என்னும் இடைச்சொல் வந்து சொற்றொடரில் எந்த சொல்லோட இணைந்து வருதோ அச்சொல் எப்படி அமையுது, ஒரு வினாவாக அமையுது, அதாவது கேள்வியா அமையும். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, ஆண் முடியுதா இல்லையா? விகுதி வந்து ஆள முடியுது. இது வந்து எப்படி அமைஞ்சிருக்குது, வினா பொருளா வந்து அமைஞ்சிருக்குது. அது மாதிரி புகழேந்தி நேற்று உன்னுடனா வந்த பேசினான், உன்னுடனா பேசினான். இந்த இடத்துல பாருங்க, உன்னுடனா இந்த இடத்துல வினா பொருள்ல வருது ஆ, இது வினா பொருள்ல வரக்கூடியது. அடுத்து ஆம் அப்படிங்கிற இடைச்சொல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சொற்றொடர் இறுதியில வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் இந்த மாதிரி பொருள்களில் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கும் பயன்படுது. அதாவது ஆம் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து சொற்றொடர் இறுதியில் எப்படி வருது, இசைவு, சாத்தியம், பொருத்தம் இந்த பொருள்களிலும் தகவலாகவும் வரும், வதந்தியாகவும் வரும், செய்தியை கூறுவதற்கும் பயன்படுது. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? உள்ளே வரலாம், இசைவு, இசைவு நான் உள்ளே வரலாமா நம்ம கேட்டு வரக்கூடியது இசைவு. இனியன் தலைநகர் போகிறானாம், இது ஒரு தகவல், தகவல் செய்தியாக வரலாம். பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், இது வந்து என்னது, வதந்தி, ஒரு பொய்மொழியை சொல்லக்கூடியது. இந்த இடத்துல தான் நம்ம என்ன உரி சொல் சாரி இடைச்சொல் வரும் அப்படின்னா ஆம் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து வரும். அடுத்து தெரிந்து தெளிவோம் பகுதியில் அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. அன்று அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஒருமையில குறிப்போம், சரியா? பன் அல்ல, இதுவல்ல, அதுவல்ல அப்படின்னா பன்மையில வரக்கூடியது அது அல்ல. எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். இது பழம் அன்று அப்படின்னா ஒரே ஒரு பழத்துக்குரியது. இவை பழங்கள் அல்ல. நம்ம வந்து பன்மையில, பன்மை அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை குறிப்பது தான் பன்மைன்னு சொல்லுவோம். இப்போ இவை பழங்கள் அல்ல, நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று அப்படின்னா ஒருமையை குறிக்கக்கூடியது, அல்ல அப்படின்னா பன்மையை குறிக்கக்கூடிய தொடரில் வரக்கூடியது. எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். இது எத்தனைக்கும் எத்துணைக்கும் உள்ள வேறுபாடு. எத்தனை அப்படின்னா எண்ணிக்கை, ஒன்று இரண்டு இந்த மாதிரி எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை அப்படிங்கிறது அளவையும் காலத்தையும் குறிக்கும். இதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது எத்தனை நூல்கள் வேணும் அப்படின்னா எத்தனை நூல்கள் உங்களுக்கு வேணும் எண்ணிக்கையில சொல்லுது. எத்துணை பெரிய மரம் எத்துணை ஆண்டு பழமையானது.
இது வந்து எத்துணை. இந்த எத்தனைக்கும் எத்துணைக்கும் இதான் வேறுபாடு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன? இப்போ இடைச்சொற்கள் பார்த்து முடிஞ்சாச்சு, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து உரிச்சொற்கள் பார்க்கலாம். உரிச்சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா உரிச்சொற்கள் அப்படிங்கிறது பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருளை உணர்த்தக்கூடியது தான் உரிச்சொற்கள். அந்த உரிச்சொற்கள் வந்து இசை, குறிப்பு, பண்பு இந்த மாதிரி பொருள்களுக்கு உரியதாக வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவதில்லை. தனித்த பொருள் இருக்கும், ஆனால் வந்து தனித்து வழங்கப்படுவதில்லை. உரிச்சொற்கள் வந்து செய்யுளுக்கே உரியன. உரிச்சொற்கள் எதுக்கு வரும்? செய்யுளுக்கே உரியன அப்படின்னு யார் கூறுகிறார்? நன்னூலார் வந்து கூறுகிறார். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இப்போ கடி மலர்னு இருக்கு. இது எப்படி? மனம் மிக்க மலர், கடி நகர், காவல் மிக்க நகர், கடி விடுதும். கடினா உரி சொற்கள், சரியா? விரைவு, இதோட பொருள் தான் இது. கடி விடுதும்னா விரைவாக விடுவோம். கடி நுனினா கூர்மையான நுனி. இந்த மாதிரி பொருளில் வரக்கூடியது. ஒரே ஒரு கடி அப்படிங்கிற சொல் வந்து பல பொருளுக்கு த பல பொருளை தருது. இதில் பாருங்க, கடி அப்படின்னா மனம், மனமிக்கங்கிற பொருளை தருது. இதில் காவல் மிக்க, இதில் வே கடின விரைவாக, கடின கூர்மையான, இது மாதிரி ஒரு சொல் வந்து பல பொருளுக்கு உரியதாக வரும். உரு, தவ, ந நனி இந்த மூன்று உரி சொற்களும் பார்த்தோம் அப்படின்னா மிகுதி என்னும் பொருளில் வந்து வரும், தெரிஞ்சுக்குங்க, சரியா? அது மாதிரி அது மிகுதி அப்படின்னா உரு பசி, தவ சிறிது, நனி நன்று, இந்த மாதிரி பல சொல் ஒரு பொருளை பல சொல் வந்து ஒரு பொருள் தரும். உரிச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றிற்கு முன்னால் வந்து பொருளை உணர்த்தும். பெயரையும் வினை சொற்களோட எங்கே வரும்? முன்னால் தான் வரும். உரி சொற்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னால் வந்து தான் பொருளை உணர்த்தும். ஒரு சொல் வந்து பல பொருளுக்கு உரியதாக வரும். பல சொல் வந்து ஒரு பொருளுக்கு உரியதாக இந்த மாதிரி வரக்கூடியது. அதாவது மழ, குள இந்த மாதிரி என்பனவற்றிலிருந்து உருவானவை தான் மழலை, குழந்தை போன்ற சொற்கள். மழலை, குழந்தை நம்மளுக்கு வந்து சொற்கள் நம்மளுக்கு தெரியும். அது எதில் இருந்து, எந்த இதுல இருந்து உருவானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மழ, குழல, குள அப்படிங்கிற சொற்கள்ல இருந்து உருவானது தான் மழலை, குழந்தை அப்படிங்கிற சொற்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உவப்புனா உக உவகை, பசப்புனா நிறம் மங்குதல், பயப்புனா பயன், இந்த மாதிரி அப்படியே இது மாதிரி பயன்படுது. செழுமை என்பது செழு செழிப்பு, செழித்த, செழிக்கும் என்னும் பெயராகவும் வினையாகவும் பயன்படுது. இது வந்து எப்படி பெயராகவும் பயன்படும், செழுமை அப்படிங்கிறது வினையாகவும் பயன்படும். விழுமம், அது மாதிரி விழுமம் என்பது விழுப்பம், விழுமுதல், விழுமிய இந்த மாதிரி பெயராகவும் அது செயல்படும், பயன்படும். அது மாதிரி வினையாகவும், வினை அப்படிங்கிறது ஒரு செயல், அந்த செயலாகவும் பயன்படும். பிற உரி சொற்கள் அவ்வாறு தற்காலத்தில் பயன்படுகின்றன. இப்போ உங்களுக்கு இடைச்சொல் உரிச்சொல் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.